தெரியாது. இருந்தாலும் நீங்கள் பார்க்குற நீங்கள் இதை கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்கள். சரி, இப்போ நாங்கள் உள்ளே போகிறோம். இது வந்து ஒரு இந்த மாடல் வந்து சரி, நாங்கள் இப்போ உள்ளுக்கு போய் பார்ப்போம். வந்து அவங்க இருக்கக்கூடிய ஒரு செட்டப் ஒன்று செய்திருக்கிறாங்க. வந்தால் தங்கக்கூடிய அந்த காலத்தில் வந்து உணவு உணவு கட்டிடத்தை தான் பார்க்க போகிறோம்.
அடுத்த
இந்த கட்டிடம் வந்து என்ற ஒரு இதுதான் அவங்கள இந்த கட்டிடமும் ஃபுல்லாக உடைக்கப்பட்டு மாவுள்கள் மட்டும்தான் தெரியுது. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் KT BARATHY. இன்றைக்கு நிற்கிறது மிக அடர்ந்த காடு. அடர்ந்த காடு என்று சொல்ல போனால் புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் காட்டுக்குள்ள, அடர்ந்த காட்டுக்குள்ள வரை இருந்த ஒரு முகாம். அண்மை காலத்தில் இந்த முகாமில் இருந்த இராணுவம் வெளியேறி இருக்குது. ஆனால் அதற்கு முதல் கால ப ப- காலப்பகுதிகளில் வந்து இது வந்து மேதகு இருந்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு முக்கியமான இடம். இந்த இடத்தை தான் பார்க்க போறீங்க. இதுக்கு ஏகப்பட்ட கட்டிடங்களும் ரகசிய இடங்களும் இருக்குது. அந்த இடங்களை தான் நீங்கள் முழுமையாக பார்க்க போறீங்க. நாங்களே இங்கே பயந்து பயந்து தான் வந்து நாங்கள் இருந்தால் ஒன்று எங்களுக்கு சொன்னவேல் இதுக்கு கரடி இருக்குது, யானை இருக்குது, ஆபத்தான மிருகங்கள் இருக்குது, பய நீங்கள் போகிறதே கவனம் என்று எங்களுக்கு சொல்லிவிட்டுருந்தாங்க. அதையும் தாண்டி அதை ரிஸ்க் எடுத்து நாங்கள் இந்த இடத்த உங்களுக்கு காட்டணுமென்றதுக்காக தான் வந்திருக்கிறோம். அதை இந்த இடத்த இருந்த கூட இருந்தாக கூட நீங்கள் இருக்கலாம், இதை பார்க்கலாம். நிச்சயமாக எங்களோட காணொலிக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். நிறைய விடயத்தை நீங்கள் பார்க்க போறீங்க. சரி, இப்போ நாங்கள் உள்ளே போகிறோம். இது வந்து ஒரு இந்த மாடல் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு கோட்டை. இந்த மாடலில் வந்து இந்த ப- இதை அந்த முன்முகப்பு மதிலை செய்திருக்கணும். இந்த கோட்டைகளில் வந்து ஆயுதங்களை வச்சு அந்த சுடுறதுக்கான ஒரு ஒழுங்கு செய்திருப்பினோம். அந்த அதே மாடலில் வந்து இதுக்கு செய்திருக்கணும் பாருங்கள். இப்போ வந்து ரஞ்சித் பிளாக் போய் கொண்டிருக்கிறார், அவரும் எடுக்கிறார் வீடியோ. இப்போ நாங்கள் உள்ளுக்கு தான் போய் பார்க்க போகிறோம். உள்ளுக்கு நிறைய விடயங்கள் கிடக்குது, நிறைய கட்டிடங்கள் கிடக்குது. அதை விட எங்களுக்கு வந்து சொன்னாங்க இதுக்கு கரடி நிறைய இருக்குண்டு, ஒவ்வொரு கட்டிடத்துலேயும் கரடி இருக்குண்டு. இதுலேயும் வந்து பாருங்கள், ஒரு முக்கியமான ஒரு ஒரு தூண் அது வந்து முதல் இதாக செய்திருக்கிறோம். இது என்னன்னு தெரியல, இது வடிவாக பார்த்தா தான் எங்களுக்கு தெரியும். இதில் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு இராணுவ மரியாதைகள் நடக்கிற இடம் அல்லது ஏதோ ஒரு சம்பவத்தை தான் இதை வச்சு இதான் இருக்கிறோம். அடுத்த கட்டிடத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த கட்டிடம் வந்து உடைஞ்சிருக்குது, ஃபுல்லாக உடைஞ்சிருக்கணும் இந்த கட்டிடத்தையும். இதையும் நீங்கள் அவதானிச்சிங்கன்னா உங்களுக்கு ஓரளவு விளங்கும் நினைக்கிறேன். பார்ப்போம். அடுத்தது இங்கால புத்தர் சிலை ஒன்று இருக்குது. புத்தர் சிலையை தான் நாங்கள் பா புத்தர் கோயில் ஒன்று இருக்குது. ஆனால் வடிவா வடிவமைச்சிருக்கிறோம். அந்த இடத்த தான் நாங்கள் இப்போ பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல வந்து இது பெரிய கேம்ப், இது சின்ன கேம்ப் இல்லை, இது ஒரு பெரிய கேம்ப். சரி, நாங்கள் இப்போ புத்தர் ஆலயத்தை தான் பார்க்க போகிறோம். பார்ப்போம். அப்படியே எல்லாமே வச்சுருக்கிறாங்க.
சரி, நாங்கள் இப்போ உள்ளுக்கு போய் பார்ப்போம். கல்வெட்டு ஒன்று இருக்குது. இந்த கல்வெட்டு வந்து சிங்களத்திலே இருக்குது. எங்களுக்கு சிங்களம் வாசிக்க தெரியாததால் நான் நீங்கள் விரும்பினா சிங்களத்தில் வாசிச்சுட்டு எனக்குன்னு சொல்லுங்கள் என்ன கிடக்காண்டு. இது வந்து உங்களுக்கு தெரியும், புத்தர் கோயில் ஒன்று இருக்குமா இருந்தால் எல்லாமே பயங்கரமான இடமாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த பெரிய காட்டுக்குள்ளே வந்து இவ்வளோ பெரிய ஒரு கிணறு இருக்குன்றது பார்ப்போம். ஐயோ கடவுளே, இங்க பாருங்க, சாதாரண கடவுளை நினச்சி பார்க்கல அளவுக்கு ஆழமாக இருக்குது. சரி, நாங்கள் இப்படியே பாருங்கள் எப்படி இருக்குது இந்த இடம்ன்ட்டு பாருங்கள். காடு வளர்ந்துட்டு முதல் நாள் இங்கே வந்து ஒரு பாரிய வங்கர் இருக்குன்னு சொல்லி சொல்லினோம். வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு வங்கர் இருக்குன்னு தான் நாங்களை சொன்னவேல். அந்த இதைத்தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ஆனால் நிறைய கட்டிடங்கள் இதெல்லாம் வந்து பாருங்கள். இந்த பெரிய நீள கட்டிடம் இதெல்லாம் உடைச்சிட்டினோம், உடைச்சிட்டு போயிட்டு இராணுவம். அடுத்த பகுதியை நாங்கள் பார்ப்போம். தொடர்ந்து கட்டிடங்கள் இருக்குது. இது வந்து ஒரு பெரிய கேம்ப், அது வந்து இயக்கத்தின் மிகப்பெரிய ஒரு கேம்பாக இருந்தது. பிறகு இராணுவம் இருந்தது. ஆனால் எல்லாம் இப்போ காடு பிடிச்சிட்டு என்னென்னா பராமரிப்பு இல்லை, ஆனால் ஆட்களும் இல்லை, அதால் ஒரு காடு பிடிச்சி போய் கிடக்குது. ஆனால் இருந்தாலும் ஒரு ஒரு இதொண்டு வந்து அவங்க செட்டப் பண்ணியிருக்கிறாங்க, தாங்கள் இருக்கக்கூடிய மாதிரி. இதுக்கும் ஒரு நீளமான கட்டிடம். இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு வந்து அவங்க இருக்கக்கூடிய ஒரு செட்டப் ஒன்று செய்திருக்கிறாங்க. வந்தால் தங்கக்கூடிய மாதிரி, அல்லது அவங்க செய்தாங்களா இது வேறு யாரும் செய்திருக்க மாட்டேன் எங்களுக்கு தெரியலை. இருந்தாலும் இப்படி ஒரு செட்டப் ஒன்று இருக்குது பாருங்க எப்படி இருக்காண்டு. இங்கே ஒவ்வொரு அறைக்குள்ளேயும் போய் போயினோம். இங்கே பாருங்க இப்படி உண்டு. ஐயோ கடவுளே, இவங்களை யார் காப்பாற்ற? இங்கே தம்பி வவ்வால் டே, இங்கே
இதுல வந்து கீழே காங்கிரீட் போட்டுருக்காங்க. காங்கிரீட் போட்டு சின்னது இடம் இருக்குது. போன
இங்கே பாருங்க, வாங்க வாங்க இதுக்கா பூந்துட்டுனாமா வவ்வாலும் இதுக்குள்ளே இருக்கு நினைக்கிறேன்.
ஓ வவால் இருக்கு. இன்றைக்கு அவர்கிட்ட மூக்கில் கடிக்கும்.
இன்னொரு கட்டிடத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த கட்டிடமும் வந்து ஒரு உயரமான நிலப்பரப்பில் செய்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மேலுக்கு ஏறி போகிறதுக்கு ஏற்ற மாதிரி படி வச்சிருக்கணும். அப்போ இது கொஞ்சம் உயரமாக இருக்கிறபடியாக ஏதோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கட்டிடமாக இருக்கலாம். இது பாருங்க இப்படி இருக்காண்டு.
சரி, இந்த கட்டிடத்தையும் உடைச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு கிளாஸ் கொட்டில், அதாவது வந்து ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு ஸ்டேட் ஸ்டேஜ் நிகழ்ச்சிகள் அல்லது ஒரு மீட்டிங்கள் சந்திப்புகள் நடக்கக்கூடிய ஒரு கட்டிடம் தான் இந்த கட்டிடம். இதுவும் வந்து முற்றுமுழுதாக உடைக்கப்பட்டிருக்குது. இதில் மேடை போட்டிருக்கணும். இதில் ஒரு மேடை இருக்குது பாருங்கள். அந்த மேடை வந்து உடைக்கப்படலை, மற்ற எல்லாமே உடைக்கப்பட்டிருக்கு. ஒரு கட்டிடம் இருக்குது. இந்த கட்டிடமும் ஃபுல்லாக உடைக்கப்பட்டு மாவுள்கள் மட்டும்தான் தெரியுது பாருங்கள். சரி, அப்படி தொடர்ந்து பார்ப்போம். இஞ்சால உள்ளுக்கு போகிறதுக்கான ஒரு கேட் வச்சிருக்கிறாங்க. இது வந்து வேற ஒரு செட்டப்பில் இருக்குது. ஏற்கனவே இருந்தது வேறு. இது வந்து ஒரு தனித்துவமான ஒரு, அதாவது வந்து ஒரு ஒரு கொமாண்டர் தனியாக இருந்திருக்கணும், அல்லது எங்கட முக்கியஸ்தர் வந்து தனியாக இதுக்கு இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு தனியாக இருந்ததுக்கான ஒரு இடம்தான் இது. ஏன்னா தனியாக ஒரு கேட் போட்டு இந்த இடம் அமைக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்தையும் முற்றுமுழுதாக உடைச்சிருக்கணும். ஒரு இதுக்குமே விடாமல் உடைச்சிட்டாங்க. கட்டடத்தில் எதுக்குமே இல்லை. கூடுதலாக உங்களுக்கு தெரியும், வீட்டுகளில் நாங்கள் வளர்ப்போம் இந்த மரங்களை. இங்கே வந்து இப்படி வளருதுன்னு பாருங்கள். அழகான மரங்கள். இது காலப்போக்கில் இந்த இடம் அப்படியே இருக்கும். வந்து கடைகளில் பார்த்துருக்குறோம். இதுக்கும் வந்து மரத்தில் வேர்களில் படர்ந்து வர ஒரு இடம்தான், செடி தான் இதுக்கும். இது வந்து மரத்திலான் மரத்தின் வேர்களில் வந்து செட்டுகளில் பிடிச்சிருக்கும் பாரு, இப்படி இருக்கு, அழகாக இருக்குது. இங்கே பெரிய இல்லை. இப்போ நாங்கள் ஒரு இடத்தை பார்க்க போகிறோம். இது வந்து இந்த இராணுவத்தின், இங்கே இருந்த இராணுவத்தின் ஒரு சின்னம். அது வந்து அவங்கள எத்தனையாவது பிரிகேட், என்ன பிரிகேட், எத்தனையாவது பிரிகேட் என்றதை வந்து அவைகள் வந்து இங்கேயும் ஒரு இடத்துல வந்து பொறிச்சு வச்சிருப்பினோம். அந்த பொறிச்ச இடத்தை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். சரி வாங்க, ரைட் பாருங்கள். இதில் வந்து இங்கே இங்கிலீஷ்லேயே அவங்க தங்களோட இதை பொறிச்சிருக்கணும். நாலு எஸ்எல்என்சி, நான் நினைக்கிறேன் எஸ்எல்என்சி என்ற ஒரு இதுதான் அவங்கள இதாக இருக்கலாம். எஸ்எல்என்சி என்ற ஒரு இது. அடுத்தது இந்தியாவில் வந்து ஏஓஆர் என்றதையும் வச்சிருக்கணும். இது வந்து அவங்கள சின்னமாக இருக்கும். அதற்கு பிறகு என்ன போட்டு என்னென்று போட்டு அம்புக்குறி அங்கே காட்டியிருக்கிறாங்க. தொடர்ந்து அதுக்கு கீழே ஒவ்வொரு இதையும் இங்கிலீஷ் எழுத்துக்களில் எழுதி வச்சிருக்கிறாங்க. பாருங்கள், இதுதான் வந்து அவைகள இந்த இந்த படைப்பிரிவின் பேரும் அவைகள இதுகளையும் இதில் த பொறிச்சிருக்கணும். இது இந்த படைப்பிரிவு, இதில் இருந்த படைப்பிரிவுக்கான இது. ரஞ்சித் சொல்லுது, அங்காலேயும் ஒரு முக்கியமான இடம் இருக்குது. அதாவது வந்து அங்கால யாருமே போக முடியாது என்று சொல்லி மைன்ஸின் கன்னிவடி அகற்றுன்ற பிரிவு, அந்த கன்னிவடி அகற்ற பிரிவால் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு, யாருமே அங்கால போக வேண்டாம்னு சொல்லி. அந்த இடத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னென்னா தனியாக போய் பார்க்க வேண்டாம், அது தூரம், கொஞ்சம் ஆபத்தான இடம், அதால் நானும் வாரணுன்னு சொல்லி அவர் மோட்டர் பைக்கில் என்ன ஏற்றி கொண்டு போய் கொண்டிருக்கிறார். சரி, நாங்கள் கிட்ட போய் பார்ப்போம் அந்த இடம் எப்படியாண்டு. பிரச்சனையாண்டு சொல்லுவோம் நாங்கள், அடையாள சின்னம் அந்த இராணுவத்தின் சிங்க ரெஜிமெண்ட்டாக என்ன ரெஜிமெண்ட்ன்ற சம்மந்தமாக அதில் அடிச்சிருப்பினோம். அப்படி ஒன்று தான் இதில் அடிச்சிருக்கணும். இப்போ நாங்கள் இந்த பக்கத்துக்கு தான் போகிறோம். இதுலேயும் வந்து நிறைய கட்டிடங்கள் உடைஞ்சிருக்குது, உடைஞ்சி இதாண்டா கிடக்குது. ஆனால் இங்கேயும் ஒரு முக்கியமான ஒரு பகுதி இருக்குன்னு சொல்லினோம் இந்த ரோட்டுக்கு இஞ்சால. ஆனால் அதில் ஒரு ஒரே ஒரு விடயம் போட்டிருக்கிறாங்க, அங்கால போக வேண்டாம்னு சொல்லி எங்களுக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு அந்த இடம், யாருமே அங்கால போகாதீங்கன்னு சொல்லி. ஏனெண்டா அது வந்து ஒரு ஆபத்தான இடமாயும் இருக்கலாம். ஏனெண்டா நாங்கள் வந்து சும்மா இதை சொல்லக்கூடாது, ஒரு மரமும் சரிஞ்சு விழுந்திருக்கிறதால நாங்கள் அங்கால போக விரும்பலை. அங்கே பாருங்கள், அது மரத்தெல்லாம் அடிச்சிருக்கிறாங்களா? இங்கே பாருங்கள், அவர் வந்து என்ன ஏற்ற வந்துட்டார்.
புதுக்குடியிருப்பு, புதிய குடியிருப்பு,
புதுக்குடியிருப்பு புதுக்குடி சில்லாளர் சில்லாளர்
சின்ன வடக்காளர் வடக்காளர்.
சில்லா வடக்காளர். இங்கேயும் ஒரு கேம்ப், ஒரு கட்டிடத்தை உடைச்சிருக்கிறாங்களா. அந்த கட்டிடத்துக்குள்ளே பாருங்கள், அந்த கட்டிடத்தை எப்படி இருக்காண்டு. வந்து ஒரு முக்கியமான பொருளை புறக்கியிருக்கிறார். இது வந்து அவர் புறக்கி வச்சிருக்கிறது குண்டாண்டு எனக்கு தெரியலை. சரி, இருந்தாலும் நாங்கள் இப்போ பார்ப்போம். இது வந்து க ஒரு முக்கியமான ஒரு பொருள். இப்போ உங்களுக்கு தெரியும், கடல் புலிகள்ன்ற அந்த போட் செய்கின்ற பைபர்களை வச்சு தான் இதை செய்திருக்கணும். கடற்புலிக்காரர் கூடுதலாக இந்த பைபர்களை வச்சு தான் இப்படியான வேலைகளை செய்கிறது. அதே மாடலில் தான் இதை செய்திருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் இது சொல்ல போனால் இது வந்து இராணுவத்தின் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நூறு வீதம் வாய்ப்பு இல்லை. ஆனால் இது வந்து விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு பொருள். இது என்ன தேவைக்காக உருவாக்கினார்கள்ன்றது எங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் இது இருக்கிற இடம் வேறு. நாங்கள் நிறைய விடயங்களை பார்த்துருப்போம், நிறைய இதுகளை சொல்லியிருப்போம். ஆனால் இது வந்து ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இந்த கேம்ப் இருக்குது. அந்த கேம்பில் தான் இந்த பொருள் இருக்குது. இங்கே வந்து தேசிய தலைவர் இருந்திருக்கலாம் என்ற ஒரு ஊகம் எங்களுக்கும் இருக்குது. இதில் பார்க்குற நேரம் இதில் வந்து ஒரு அஞ்சு தட்டு உள்ளுக்கு இருக்குது. புரிம்பு புரிம்பா இந்த தட்டுகள் செய்திருக்கிறாங்க. இந்த என்ன தேவைக்காக செய்யப்பட்டிருக்கிறன்றது எனக்கு தெரியாது. இருந்தாலும் நீங்கள் பார்க்குற நீங்கள் இதை கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து தட்டு தட்டாக இருக்குது. எதுவும் பொருட்களை வச்சு எடுக்கிறதுக்கா அல்லது ஆயுதங்களை வச்சு எடுக்கிறதுக்கான்றது எங்களுக்கும் தெரியலை. ஆனால் இருந்தாலும் இது முழுக்க முழுக்க விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு பொருள்.
வடிவாக பாருங்கள். தொடர்ந்து நாங்கள் பார்த்து கொண்டே போகிறோம். உங்களுக்கு தெரியும் நிறைய இடங்களை வந்து என்னென்னு சொல்கிறது, அப்படியான கட்டிடங்கள் தான் எல்லாம் உடைச்சிட்டாங்க கட்டிடங்கள்லாம். இது ஒரு இது ஒரு செட்டப் பண்ணுறதுக்குது. இது பங்கர் செட்டப்பா இல்லை என்னன்னு தெரியலை. இது என்னன்னு விளக்குது இல்லை எனக்கு. தண்ணி தேக்கி வைக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு மாதிரி செய்திருக்கணும். இதில் ஒரு கட்டிடம் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் இப்படி உடைச்சி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் உடைச்சி துண்டு துணி ஆக்கிட்டாங்க. ஆனால் இதில் ஒரு சின்னம் ஒன்று விடப்பட்டிருக்குது. ஒரு ஏதோ ஒரு வரைபட சின்னம் அல்லது ஒரு படம் வரைஞ்சிருக்கணும். அது வந்து இதில் உடைக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியுது இல்லை பார்க்க, ஆனால் இது எங்களுக்கும் தெரியுது இல்லை. ஒரு மரங்கள் கைகள் என்று நிறைய கிடக்குது. ஒரு இதோண்ட உருவாக்கியிருக்கேன் ஒரு சித்திரம் ஒன்றை செய்து அதை உடைச்சிட்டாங்க. இது பாருங்கள், இது ஒரு கட்டிடம். இது ஒரு மாடல், வித்தியாச மாடலாக கட்டியிருக்கிறாங்க. ஆனால் உடைச்சிட்டாங்க பாருங்க இதை. சரி, உள்ளுக்கு மாவுள் பதிச்சிருக்கா? இல்லை, வெள்ளையாக இருக்குது. ஆனால் எல்லாம் வந்து ஒரு ஒப்பி செட்டப், ராக்கிகள் வைக்கக்கூடிய மாதிரி செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக கொங்கிரீட் தான் கட்டியிருக்கு பாருங்க. இப்போ நாங்கள் போகிற இடம் ஒரு கட்டிடம், அதுவும் உடைக்கப்பட்டிருக்குது, உடைச்சி மூடப்பட்டிருக்குது. இதுக்கு வங்கராயும் இருக்கலாம், நான் நினைக்கிறேன் ஒரு மூடு வங்கராயும் இருக்கலாம். இது இது வந்து உடைச்சி மூடிப்பட்டுட்டுது. அதுதான் மெயினான பிரச்சனை. ஏன்னா இவ்வளோ உயரமாக இது போடப்பட்டு உடைச்சி மூடி இருக்கணும். அல்லது இது வந்து வேறு ஒரு திட்டம் என்ன என்னத்துக்கு கட்டப்பட்டிருக்குன்னு தெரியலை. சரி, இதை பார்க்குறீங்க யாராவது உங்களுக்கு இது சம்மந்தமாக தெரிஞ்சால் எங்களுக்கு சொல்லுங்கள். இப்போ இன்னொரு இடத்துக்கு நாங்கள் போகிறோம். இதுக்கும் வந்து செங்கற்களால் வந்து செய்திருக்கணும். இதுக்கும் வந்து உடைச்சி தூ தூளாக கிடக்குது. இதுக்கும் வந்து என்ன திட்டத்துக்காக செய்திருக்கணும்னு எனக்கு தெரியலை. முழுதும் முழுக்க முழுக்க செங்கற்கள் ஏன்னா இது செய்திருக்கணும். இது வந்து ஒரு காவலரனாக இருக்குமோ அல்லது காவலரனாக இருக்கிறதுக்கு நூறு வீத வாய்ப்பு இல்லை. எப்படி இருக்குது இந்த கட்டிடத்தை உடைச்சிருக்கணும். பொருளை நாங்கள் பார்க்குறோம். இது வந்து யுத்த காலத்தில் வந்து இராணுவம் பயன்படுத்துகின்ற பொருள். என்ன பொருள்னு இப்போ பார்த்துருப்பீங்கண்ணே. இதுதான் வந்து ஷூ. இந்த ஷூவை போட்டு காட்டுக்கு நடந்தால் முள்ளுக்களை எதுவுமே குத்தாது. சரிங்க, இராணுவம் வெளியேறக்குள்ள தங்களோட இராணுவ உபகரணங்களான பொருட்களை வந்து விட்டுட்டு போக மாட்டாங்க, எப்படியாவது கொண்டு போயிடுவாங்க.